ஓகே, நம்ம எல்லாரோட வீட்லேயும் பீன்ஸ் யூஸ் பண்ணாதவங்களே இருக்க மாட்டோம். ஆனால் அந்த பீன்ஸு எப்படி விளைய வச்சு உங்ககிட்ட நாங்கள் கொண்டு வந்து சேர்க்குறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன்.
அருள்மிகு காட்டு ராஜா அம்மன்.
இப்போ நம்ம ட்ரிப் பைப்பு 3 அடிக்கு கேப்பில் செட் பண்ணிட்டோம். ட்ரிப் பைப்பு இழுத்துட்டோம். இழுத்துட்டு சின்ன ஏர் கலப்பையை வச்சு இப்போ நம்ம ஏர் போடுறோம்.
நேரம் 1 மணி. ஜூலை மாதம் 27ஆம்.
இப்போ நம்ம அந்த சின்ன ஏர் கலப்பையில் கொஞ்சமாக நம்ம ஏர் போடுறோம். அப்படி கம்மியாக ரொம்ப ஆழமாக போட்டோம் அப்படின்னா கொட்டை சரியாக முளைக்காது, பீன்ஸ் கொட்டை.
இறை அர்ப்பண பக்தியுடன் செய்யப்படும் செயல்களிலும் தானத்திலும் நிலைத்திருப்பது சத் என்று சொல்லப்படுகிறது.
அதனால் மேலாப்பில் பிடிச்சி நாம் ஏர் போட்டுக்கிறோம்.
மேலும் அதற்கான செயலும் சத் என்றே சொல்லப்படுகிறது. ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் 17 பாடல் 27.
வாடா கொண்டா அந்த காசு போட்டுக்கா. ஏக்கா.
கட் பண்ணிக்க. இது என்னடா மதுரைக்காரனுக்கு அந்த சாதனை.
எடுக்கலையா? நாம் இப்போ காலாலேயே மண்ணு தள்ளி மூடிக்கிறோம் அந்த கொட்டையை. லைட்டாக தள்ளனா போதிக்கு மண், ஜாஸ்தியாக தள்ள வேணாம். எதனா சின்ன சின்ன கல்லுகளை விழுந்தால் எடுத்து போட்டு அப்படியே மெதுவாக காலிலே தள்ளி க்ளோஸ் பண்ணிடுறோம். இப்போ நம்ம பைப் இழுத்து ட்ரிப் இழுத்து கொட்டை போட்டு எல்லாமே மூடிட்டோம். இப்போ நம்ம இதுக்கு தண்ணி விட்டுக்க போகிறோம். இது நம்மளோட கிணறு, தண்ணி மேலே இருக்குது. இதுலேருந்து ஆயில் மோட்ரு தான், ஆயில் மோட்டரில் தான் நம்ம ட்ரிப் ஃபிட் பண்ணிக்கிறோம். ஆயில் மோட்டர்லேருந்து தண்ணி ட்ரிப்பில் போக போகுது. இப்போ மோட்ரு ஆன் பண்ண உடனே இப்போ தண்ணி வருது, நல்லா நனையுது. எப்படியே இன்னும் ஒரு மணி நேரம் போச்சு அப்படின்னாக்கல எல்லாமே ஃபுல்லாக நனைஞ்சிடும். நல்லா ஒரு நாள் இன்றைக்கி ஃபஸ்ட் நாள் ஃபுல்லாக நனைய விட்டு ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் நல்லா இருக்குது. அதுக்கு டெய்லியும் தண்ணி போட தேவையில்ல. ஒரு நாள் ஃபஸ்ட் நாள் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டு ஆஃப் பண்ணிட்டோம்னா சரியாக போயிடும். பூமியெல்லாம் அந்த ரெண்டு ஹோல்ஸுக்கு நடுவில் இருக்கிற இடம் நனையிற அளவுக்கு விடணும். நனையிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். மோட்ரு எடுத்துகிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகுது. இவ்வளோ நனைஞ்சிருக்கு. இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஓடிச்சுன்னா சரியாக போயிடும். இங்கே கத்தாழை இங்கெல்லாம் அப்படியே தென்னங்கன்று இருக்குது. அதுக்கு சைடில் அதுக்கே செப்பரேட்டாக ஒரு ஓஸ் போட்டு அதுக்கு சைடில் அப்படியே தண்ணி விட்டாச்சு. இவ்வளோ நாளாக அதுக்கு தண்ணியே இல்லை, இப்போ விட்டாச்சு. இன்னும் ஒரு 5 to 6 நாளில் செடி மேலே வர ஆரம்பிச்சிடும். செடி மேலே வர ஆரம்பித்த உடனே அதுக்கப்புறம் அது என்னென்ன பண்ணுறது, அதுக்கு என்னென்ன மருந்து, அதுக்கு எப்படி நம்ம தண்ணி கட்டுறோம். இன்றைக்கி ஃபுல்லாக நனைச்சி விட்டோம்னா ஒரு 2 நாளைக்கு தண்ணி போட தேவையில்ல. அதுக்கப்புறம் தண்ணி போடாமல் இன்னும் ஒரு 2 நாள் கழித்து நாம் நெக்ஸ்ட் வீடியோ செடி மேலே வந்த உடனே நம்ம மருந்து அடிக்கும்போது அதை அந்த அந்த மேலே செடி வந்த உடனே நம்ம போடுவோம். நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.